30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பணியாளர்கள் யூனியன் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பணியாளர்கள் யூனியன் சார்பில் தங்களது 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் யூனியன் தலைவர் பி. செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது.
தமிழக அரசே, தமிழக அரசே, காப்பாற்று, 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 வீட்டு வசதி சங்கங்களை காப்பாற்று, காப்பாற்று, வழங்கிடுக, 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 வழங்கிடுக. 6 ஆண்டு கால நிலுவை ஊதியத்தை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு, ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன்களை வழங்கிடுக, வழங்கிடுக. காப்பாற்று, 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 பணியாளர்களை காப்பாற்று, வழங்கிடுக, வழங்கிடுக.
மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த யூனியனின் பொதுச் செயலாளர் டி. வெங்கட்ராமன் கூறுகையில், பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 6 ஆண்டுகளுக்கு மேல் சம்பள நிலுவை தொகையினை வழங்கிட வேண்டும். வீட்டு வசதி சங்கங்களிலேயே காலியாக உள்ள பணியிடங்களில் உபரியாக உள்ள மற்றும் சம்பளம் இல்லா பணியாளர்களுக்கு மாற்றுப்பணி வழங்கிட வேண்டும். பணியாளர்கள் இணையத்தில் பெற்ற வீட்டு வசதி கடன்களை தள்ளுபடி செய்திட வேண்டும். கலைக்கப்பட்ட 300 சங்கங்களின் சுமார் 1000 கோடி மதிப்பிலான சொத்துக்களை தமிழக அரசு கண்டறிந்து அவற்றை மீட்டு விற்பனை செய்து அதில் வரும் தொகையினை நலிவடைந்த சங்கங்களுக்கு வழங்கி புத்துயிர் ஈட்டிட வேண்டும். அரசின் தொடர் தள்ளுபடி திட்டங்களால் ஏற்பட்ட இழப்பீட்டுத் தொகையினை முழுமையாக வழங்கிட வேண்டும். அனைத்து சங்கங்களுக்கும் ஒன்றிணைத்து பொதுப்பதிவாளர் நியமித்தால் செலவினம் குறையும். அதனால் ஊழியர்கள் சம்பளம் பெறுவதில் சிக்கல் குறையும். கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டு திருப்பி வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள சுமார் 5100 பத்திரங்களை திருப்பி வழங்க வேண்டும். கடனின் காலம் முடிந்த நிலையில் பெற்ற கடனை திருப்பி செலுத்தும் வழியில் ஒருமுறை கடன் தீர்வு திட்டத்தினை வழங்க வேண்டும் என்று இதுபோல் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கூறினார்.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டு வசதி துறையை எவருமே கண்டுகொள்வதே இல்லை.
இதில் பணியாற்றும் பணியாளர்கள் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக சம்பளம் பெறப்படாமல் நிலுவையில் உள்ளது. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன்கள் முழுமையாக வழங்கப்படுவதில்லை. சங்கங்களில் பெற்ற உறுப்பினர்கள் திருப்பிச் செலுத்தி கடனை திருப்பிச் செலுத்தி நிலுவையில் உள்ள 5100 பத்திரங்கள் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. 20 கடனினுடைய காலங்கள் முடிவடைந்து 20 ஆண்டு காலமாகியும் அந்த திருப்பிச் செலுத்த முடியாத கடன்தாரர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் பொருட்டு ஒரு OTS திட்டத்தினை நாம் முன்மொழிவு செய்துள்ளோம். அந்த திட்டத்தினையும் அமுல்படுத்த கோருகின்றோம். வீட்டு வசதித்துறை என கூட்டு வீட்டு வசதித்துறையை வைத்துக்கொண்டு கலைஞர் வீட்டு வசதி திட்டம், கனவு இல்ல திட்டம் உட்பட்ட திட்டங்களை நமது வீட்டு வசதித்துறைக்கு வழங்குவது கிடையாது. அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினையும் நமது கூட்டுறவு வீட்டு வசதித்துறைக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வீட்டு வசதி துறைகளிலே கலைக்கப்பட்ட சங்கங்களில் ஒரு 300 சங்கங்களுக்கு மேல் கலைக்கப்பட்டுள்ளனர். அந்த கலைக்கப்பட்ட சங்கங்கள் பணியாளர்களுக்கு மாற்றுப்பணி ஏதும் வழங்கப்படவில்லை. சங்கங்களில் உள்ள பணியாளர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள் என்று கூறி மாற்றுப்பணி எங்களுடைய துறையில் உள்ள இதர சங்கங்களிலும் கேட்டுக்கொண்டுள்ளோம். அந்த வீட்டு வசதி சங்கங்களே உள்ள காலிப்பணிகள் இடங்களை இந்த கலைக்கப்பட்ட சங்க பணியாளர்களை கொண்டும் இதர கூடுதலாக உள்ள பணியாளர்களை கொண்டும் நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை இங்கே வைக்கின்றோம். கலைக்கப்பட்ட சங்கங்களினுடைய சொத்துக்கள் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் உள்ளது. அந்த சொத்துக்களை கண்டறிந்து அந்த சொத்துக்களை மீட்டெடுத்து விற்பனை செய்து அந்த விற்பனையின் மூலம் நலிவடைந்த சங்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டுகிறோம். எங்களுடைய கோரிக்கை கடந்த 10 ஆண்டு காலமாக வலியுறுத்தப்பட்டுள்ள வந்த நிலையில் இதுவரை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே முதற்கட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை இன்று சென்னையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இனியும் தமிழக அரசு தாமதம் அளித்து இந்த பணியாளர்களுக்கு ஏதும் நல்லது செய்யாத நிலையில் இந்த போராட்டமானது தொடரும். நாளை இந்த போராட்டமானது அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் உண்ணாவிரத போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் ஏ. நாகராஜ், செயற்குழு உறுப்பினர் வி. கே. பாபு உட்பட தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.